இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுவையான லஞ்ச் மெனு பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து எலுமிச்சம்பழ சாதம் வந்து செய்ய தெரியும். ஒரு சிலருக்கு வந்து செய்யும்போது கசப்பு ஏற்பட்டுரும், இல்லைன்னா அதிக புளிப்பாயிரும். இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்றைக்கி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரப்போகிறேன். எந்த பக்குவத்தில் பொருளை சேர்க்கணும், எந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லித்தரப்போகிறேன். இது வந்து பிகினர்ஸ், பேச்சுலர்ஸாக இருக்கக்கூடியவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொர கொரான்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிருக்கோம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. நம்ம சேர்த்துருக்க அந்த தேங்காய் பச்சை மிளகாய் நல்ல வாசமனமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை வந்து சம்மந்தின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு பெரிய கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒன்றரை குழிக்கரண்டி வந்து ஆயில், அதாவது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டை வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த போட்ட கடலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். இதில் வந்து பூண்டு வந்து நான் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம சேர்த்த எல்லா பொருளுமே ஓரளவு வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் மூணு வரமிளகாய் வந்து அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த ரெசிபிக்கு நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக முந்திரி பருப்பு வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுவும் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து மூணுலேருந்து நாலு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் சேர்த்திங்கன்னா இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பெருங்காயத்தூள் வந்து கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லது, கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும், மிஸ் பண்ணாமல் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா வதங்கி கலர் மாறி வந்திருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இதுதான் பக்குவம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் மஞ்சத்தூள் சேர்க்கணும். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த நேரத்தில் நம்ம ரெண்டு எலுமிச்சம்பழம் நான் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதனுடைய சாறை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த எலுமிச்சம்பழம் சாறு வந்து எடுத்துருக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் நீங்கள் வந்து உப்பு சேர்க்கணும். இது எல்லாமே நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இதை மாதிரி நீங்கள் மெத்தடில் செஞ்சுக்கோங்க.
உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து எல்லாமே நல்லா கலந்துருச்சு. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, மஞ்சத்தூள் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் மற்றதை சேர்க்கணும். நான் இன்றைக்கி மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து அரிசி வடித்து உதிரி உதிரியாக வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் பாஸ்மதி ரைஸில் பண்ணுறேன். மூணு கப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு உப்பு தேவைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நமக்கு தேவையான அந்த எலுமிச்சம்பழ சாதம் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், சூப்பரான முறையில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். மிகவும் எளிமையான முறையில் சில எக்ஸ்ட்ரா பொருளை சேர்த்து நம்ம செஞ்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் சர்வ் பண்ண ரெடி பண்ணிடலாம். இந்த எலுமிச்சம்பழ சாதத்துக்கு வந்து நிறைய பேர் நிறைய சைடிஷ் செய்வாங்க. ஆனால் வந்து எங்கள் வீட்டில் எப்போதுமே செய்யக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் துவையல். அதுவும் வந்து தேங்காய், பச்சை மிளகா, உப்பு, இது மூணும் தான் சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதை தொட்டுக்கிட்டு நாங்கள் சாப்பிட்டோம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழ சாதத்துக்கு என்ன தொட்டுக்குவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து எலுமிச்சம்பழம் சாதம் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.